ஆனவருக்கும் இயேசு ராஜாவுக்கும் பரிசுத்தாவியானவருக்கும் மட்டுமே. July 1, 2025. கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன பேச விரும்புகிறாரு? நம்ம வாயின் வார்த்தைகளும் நடக்கைகளும் பிறருக்கு அன்பாய் மட்டுமே இருக்கணும்னு சொல்லிட்டு. இயேசுராஜா கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவ பலியாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தாரு இல்லையா? அப்போது எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை, அங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அவர் பரியாசம் பண்ணினாங்க. அப்போது இயேசுராஜா என்ன பண்ணார்? நம்ம அங்கே இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? என்னோட அப்பா பிதா சர்வத்துக்கும் எஜமானர், உங்களெல்லாம் என்ன பண்ணுவாருன்னு பாருங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனால் அங்கே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழணும்னு இயேசுராஜா என்ன சொன்னார்? பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியார்கள், இவர்களை மன்னியும்னு சொன்னார். அந்த அன்பை தான் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வாழ்க்கையில் வெளிப்படுத்தணும். ஏசப்பாவை பற்றி நம்ம வந்து மற்றவங்ககிட்ட சொல்ல, ஏன்னா சுவிசேஷத்தை அறிவிக்க நம்ம வீடு வீடாக தெரு தெருவாக போக வேணாம். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை அவருக்கு உகந்த வாழ்க்கையாக எடுத்துக்காட்டாக வாழணும். அதை பார்த்து மற்றவங்க எல்லாரும் இவங்க வந்து ஏசுராஜாவோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அறிஞ்சு அவங்களும் ஏசுராஜாவுக்கு தங்கள் வாழ்க்கையவே ஒப்பு கொடுக்கணும். டெய்லி நீங்கள் மார்னிங் வந்து ஒரு யாரோ ஒரு தேர்ட் பர்சன், உங்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்மைல் கொடுங்களேன். அந்த ஸ்மைல் அவங்க வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவிட்டியை கொண்டு வரும். யாருக்கு தெரியும், அவங்க வந்து தன்னோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணக்கூட செய்யலாம் பிதாவானவரோட கிருபையினால். அப்போது உங்களுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு கிடைக்குது தேவனை பற்றி அவங்களுக்கு எடுத்து சொல்ல. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். அந்த ஆத்மாவை தேவனுக்குள்ளாக நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ அந்த வாய்ப்பை என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இயேசு ராஜாவோட வழி அன்பு மட்டுமே. அந்த அன்பு நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்ம செய்கைகளையும் சரி, வார்த்தைகளையும் சரி வெளிப்படுத்தணும். இது எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறீங்க? உங்கள் வீட்டில் இருந்து. உங்கள் அம்மா அப்பா கிட்ட, இல்லை உங்கள் பசங்க கிட்ட, உங்கள் சகோதர சகோதரிகள் கிட்ட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட அதை ஆரம்பிங்க. அவங்க எல்லாரும் வந்து ஆச்சரியமாக பார்க்கணும், எப்படி? ஏன்னா என்கிட்ட யார் இருக்கா, என் கூட யார் இருக்கா, தேவாதி தேவன் ராஜாதி ராஜா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம உணர்த்தணும். சரியா? ஸோ இனிமேல் நம்ம ஒவ்வொரு நாள் காலையிலையும் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போம். அன்பாவே நம்ம நாட்களை வந்து செலவழிக்கணுன்ட்டு. ஸோ ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஆசீர்வதிங்க. நாங்கள் பண்ண தப்புகளை எங்களுக்கு மன்னித்து தேவரீருக்குள்ளே பரிசுத்தமாக எங்கள் வழி நடத்துங்க. நாங்கள் இப்போவும் இல்லை, எப்பவும் இல்லை, என்றென்றைக்கும் பிதாவானவருக்கும் இயேசுராஜாவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உகந்த பரிசுத்தமுள்ள பிள்ளையாய் வாழ கிருபை செய்யுங்க. மற்றவங்க கிட்ட அன்பாக நடந்து கொள்ள, மற்றவங்க கிட்ட அன்பாக பேச, அது மூலமாக திரியேக தேவனை அவங்க அறியறக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணுங்க. எங்களை ஒரு பாத்திரமாக நீங்கள் வந்து பேர் சொல்லி அழைத்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பாத்திரமாக நாங்கள் உபயோகப்பட எங்களுக்கு கிருபை தாங்க. இது எல்லாவற்றையும் இயேசு ராஜாவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.